வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதத்தின் 7ஆம் தேதி. இன்றைய நாள் மிக முக்கியமான ஒரு நாளாக அமைந்தது. நாடாளுமன்றத்தில் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் 1.5 மணி நேர உரை இன்று அதிகம் பேசப்படும் ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. அண்மை காலமாக அரசாங்கத்தின் பல்வேறு உறுப்பினர்கள் மீது நிறைய குற்றச்சாட்டுகள், பொய்கள் பரப்பப்படுகின்றன, தவறான தகவல்களை கொடுத்து மக்களை திசை திருப்ப பார்க்கின்றார்கள் என்றெல்லாம் விமர்சனங்கள் இருந்திருக்கின்ற நிலையில் இன்று ஜனாதிபதியின் உரையில் பல்வேறு விடயங்களை அவர் உள்ளடக்கியிருந்தார். இதில் எதிர்க்கட்சித் தலைவரை டிசம்பர் ஜனாதிபதி என்று கிண்டல் அடிப்பது முதல் தன்னுடைய ஆட்சிக்கு எந்த ஒரு பாதிப்பும் இப்போது இல்லை, அதுபோல அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்த தீர்வை, இலங்கையிலே இப்பொழுது இருக்கின்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பற்றிய பரபரப்பு, அரசாங்கங்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படுகின்ற சதி மற்றும் பொய் பிரசாரங்கள் என்று பல்வேறு விடயங்களை பற்றி தன்னுடைய உரையிலே உள்ளடக்கியிருந்தார். அதுபோல அரசாங்கம் இப்போது ஈட்டி வருகின்ற லாபம், வருமான வரி திணைக்களம் மூலமாக கிடைத்திருக்கின்ற ஆதாயம் என்று தன்னுடைய உரையிலே அவர் சொல்லாத விடயம் எதுவும் கிடையாது. இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த கால ஜனாதிபதிகளை விட அவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது உண்மையில் ரணில் விக்ரமசிங்க தான் அதிகமாக நாடாளுமன்ற உரைகளை நிகழ்த்திய ஜனாதிபதியாக இருந்திருக்கக்கூடும். இப்போது அனுரகுமார திசாநாயக்கவும் அதே போல அடிக்கடி நாடாளுமன்றத்துக்கு வருகை தந்து தன்னுடைய உரைகள் மூலமாக பல்வேறு விடயங்களை தெளிவுபடுத்தி வருகின்றார். சிறப்பு. இந்த நாளில் அவர் தன்னுடைய உரையிலே குறிப்பிட்ட இரண்டு முக்கியமான விடயங்கள் என்று நான் பார்ப்பது, ஒன்று, இந்த ஆட்சிக்கு எந்த பாதிப்பும் இல்லை, உறுதியாக இருக்கிறது என்று சொல்லப்பட்ட விடயம். இரண்டாவது, பயங்கரவாத தடை சட்டம், அதுபோல நிகழ்நிலை காப்பு சட்டம், அதாவது ஆன்லைன் சேஃப்டி பில், இந்த இரண்டும் இந்த அரசாங்கத்தினால் நிறைவேற்றப்படும் என்று உறுதி வழங்கியிருக்கின்றார். அந்த உரை, அதுபோல அதற்கு எதிர்க்கட்சிகள் வழங்கிய எதிர்ப்பு, குறிப்பாக சஜித் பிரேமதாச ஜனாதிபதியின் உரையை பற்றி மிக தீவிரமாக தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தார், குற்றம் சுமத்தியிருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உண்மையான தரவுகளை வழங்காமல், உண்மையான விளக்கங்களை சொல்லாமல் மழுப்புவதிலும் அதுபோல எதிர்க்கட்சிகள் மீது சவாலால் விடுவதிலும் ஈடுபடுகிறார் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உரையில் ஒரு பக்கம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை கிண்டல் அடிப்பதோடு இன்னொரு பக்கம் அவர் கடுமையாக விமர்சித்ததும் அதுபோல நகைச்சுவையாக பல்வேறு இடங்களில் கிண்டல் அடித்ததும் எதிர்த்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினரான ஹர்ஷ டி சில்வாவை குறித்து அவர் ஒரு பொருளாதார நிபுணர் அடிப்படையில் அவர் தெரிவித்து வரும் கருத்துக்களுக்கு தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி அவர் பொய் சொல்கிறார் என்பது போல ஒரு சில விடயங்களை சொன்னார். அதுக்கு ஹர்ஷ டி சில்வா பதிலளித்திருந்தார் ஜனாதிபதிக்கு. அந்த பதில் என்ன, அதை பற்றிய விடயங்கள் என்ன, அந்த உரையாடலில் இடம்பெற்ற முக்கியமான விடயம் என்ன என்பது குறித்தும் ஜனாதிபதியின் அந்த 1.5 மணி நேர உரையில் சொல்லப்பட்ட விடயங்களின் சாராம்சம் குறித்தும் இன்றைய செய்திகளிலே உள்ளடக்குகிறேன். காரணம், அது இன்று இலங்கை இப்போது செல்கின்ற நிலையில் அது மிக முக்கியமானது என்று நான் நம்புகிறேன். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் ஒரு பக்கம் தீர்வை வரி படு மோசமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இப்பொழுது அமெரிக்கா எடுத்திருக்கின்ற இன்னும் ஒரு முடிவு கடுமையான தாக்கங்களை எதிர்காலத்தில் உலக நாடுகள் அத்தனைக்கும் கொண்டு வரும் என்று கருதப்படுகிறது. இப்போது அமெரிக்காவுக்குள் கொண்டு வரப்படுகின்ற கணினி உதிரிப்பாகங்கள் மற்றும் சாஃப்ட்வேர் மென்பொருட்களுக்கான உதிரிப்பாகங்களுக்கு 100% வரியை அமெரிக்கா விதித்திருப்பதன் மூலம் எதிர்காலத்தில் இவை அத்தனையின் விலையும் அதிகரிக்கலாம் என்று கருதப்படுகிறது. இதுவரை இன்று இடம்பெற்ற ஒரு சம்பவம், பொருளையில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் 5 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். மிக பெரும் பரபரப்பாக கொழும்பில் இந்த சம்பவம் இன்று நாளில் பதிவாகி இருக்கின்றது.
இத்தனை காலமும் கொழும்புக்குள்ளே என்றில்லாமல் கொழும்பில் ஒரு சில சம்பவங்கள் இடம்பெற்றன. கொட்டாஞ்சேனையில் இடம்பெற்றது, அதுபோல கிராண்ட் பாஸ் பகுதியில் இடம்பெற்றது, கொலனாவி பகுதியில் இடம்பெற்றது. இப்படியான சம்பவங்கள் ஒரு சில மற்றும் தெஹிவளை கல்கிசை மிக மோசமாக இடம்பெற்று வந்தன. ஆனால் இந்த பிரதேசங்களில் அண்மை காலமாக இடம்பெறாத சூழ்நிலையில் கொழும்புக்கு வெளியே தான் இடம்பெற்று வந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் இப்பொழுது கொழும்புக்குள்ளே திடீரென்று அடுத்தடுத்த நாட்களில் இடம்பெறுகின்றன. ஜனாதிபதியின் தன்னுடைய உரையில் அதை பற்றி குறிப்பிட தவறவில்லை. அப்படி இருக்கும்போது நேற்று மகரகம இந்த பொருளை இந்த இரண்டு சம்பவங்களை பற்றியும் சில செய்திகள் கிடைத்திருக்கின்றன. அவை பற்றி உங்களுக்கு விரிவான விடயங்களை கொண்டு வருகிறேன். ஆனால் இன்று அரசாங்கம் நோக்கியும் இப்போது அரசாங்கத்திற்கு உட்பட்டு நடக்கின்ற போலீஸ், காவல்துறை மற்றும் இராணுவத்தினர் நோக்கியும் எழுந்திருக்கின்ற கடுமையான விமர்சனங்களில் மிக முக்கியமான ஒன்று தமிழ் ஊடகவியலாளரான குமணன். இவர் வடக்கு பிராந்தியத்தில் செயற்பட்டு வருகின்றவர். குறிப்பாக வன்னி பிராந்தியத்தை அடிப்படையாக கொண்டு தன்னுடைய செய்திகளை புகைப்படங்கள் மற்றும் காணொலிகள் மூலமாக வெளியிட்டு வருகின்ற ஒரு துடிப்பான இளம் ஊடகவியலாளர். அந்த சகோதரன் மீது இப்பொழுது கடுமையான அழுத்தம் பாதுகாப்பு தரப்பினரால் பிரயோகிக்கப்படுகிறது. அவர் வெளியிட்டு வருகின்ற செய்திகள் குறித்து ஒரு பக்கம் அரசாங்க தரப்பு கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகிறது. குறிப்பாக பாதுகாப்பு தரப்பு என்ற அடிப்படையில் அவர் இப்பொழுது பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் அழைக்கப்படுகின்றார் என்ற விடயம் இப்பொழுது பகிரங்கப்படுத்தப்பட்டு கடுமையான கண்டனம் வெளிப்படுத்தப்பட்டு வருகிறது. அதை பற்றியும் நாங்கள் விரிவாக பேசுவோம். பல்வேறு விடயங்களை பார்ப்போம். இன்றைய நாளும் சில முக்கியமான செய்திகளை பற்றி விரிவாக நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது, பேசுவோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இன்றைய நாளின் நாடாளுமன்ற உரை அது எதை பற்றியது என்று சொன்னால், அண்மை காலமாக அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்ற சில முயற்சிகள், இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்த சில விடயங்களை அவர் இன்றைய நாளில் வெளிப்படுத்தியிருந்தார். அந்த உரையை பற்றி தான் இன்றைய நாளில் நாங்கள் இப்பொழுது பார்க்க வேண்டியிருக்கிறது. மிக முக்கியமாக குறிப்பாக இந்த 6 மாதங்களில் 3.7 பில்லியன் டாலர் என்று சொல்லி வருமானத்தை ஈட்டுகின்ற ஒரு விடயம் பற்றி வெளிப்படுத்தப்பட்ட செய்தி குறித்தும் இப்பொழுது இதை பற்றிய தெளிவாக்கம் ஒன்றும் இன்றைய நாளில் வழங்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் இந்த அரசாங்கம் தன்னுடைய வருமான வரியின் அடிப்படையில் வெளியிடப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் மூலமாக 4 ட்ரில்லியன் ரூபாயை இலங்கையின் வரலாற்றில் எப்போதும் பதிவாகாத மாதிரி இந்த ஆட்சி காலத்துக்கு பிறகு அதை வருமானமாக ஈட்டப்போவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தது இங்கே கவனிக்கக்கூடிய ஒன்று. அதுபோல இந்த 3.7 பில்லியன் டாலர் வருமானம் என்பது தவறாக சொல்லப்பட்ட விடயம். மத்திய வங்கியின் அறிக்கையில் அது 1.7 பில்லியன் டாலர் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருந்ததை பற்றி சொல்லியிருந்தேன். அது இன்று மீண்டும் தெளிவாகி இருக்கிறது. இந்த முதல் 6 மாதங்களில் இலங்கையின் சுற்றுலாத்துறை ஈட்டிய வருமானம் 1.7 பில்லியன் டாலர் என்பதை மத்திய வங்கி இன்றைய நாளில் உறுதிப்படுத்தி இருக்கிறது. இந்த நாளில் இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்ல வேண்டும். அதை சொல்லிவிட்டே ஜனாதிபதியின் செய்திகளுக்கு போவது பொருத்தமாக இருக்கும். ஜனாதிபதியை ஒரு பெண்ணோடு இணைத்து சமூக வலைத்தளங்களில் பகிரப்படுகின்ற ஒரு பகிர்வு குறித்து இப்பொழுது சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதோடு அவரது சட்டத்தரணி அகலங்க உக்வத்தை இது பற்றிய விடயங்கள் இன்று நாள் ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தியிருந்தார். ஜனாதிபதியையும் ஒரு பெண்ணையும் இணைத்து ஊடகங்களில் வெளிப்படுத்தப்படுகின்ற, சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்தப்படுகின்ற ஒரு விடயம் ஜனாதிபதியின் நற்பெயர் மற்றும் குணத்துக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் தவறான வழியில் அவதூறான உள்ளடக்கத்தை கொண்டிருப்பதாக முறைப்பாட்டை அளித்திருக்கின்றனர் அந்த சட்டத்தரணி. இதுதான் குறிப்பிடப்பட்டுள்ள அந்த வாசகங்கள்.
இந்த பதிவுகளுக்கு பொறுப்பான சமூக ஊடக கணக்குகளை செயற்படுத்துவோர் மீது விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதோடு இது தவறான முறையில் சமூகத்தை வழிநடத்தும் என்ற அடிப்படையில் தாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் குறிப்பிட்டிருப்பது முக்கியமானது. இந்த அரசாங்கமும் அதுபோல இப்போது இருக்கின்ற சட்டத்துறையின் நடவடிக்கைகளும் அவதூறு விடயங்களை மிக கவனமாக கையாளுகின்றன என்பதை நாங்கள் அண்மை காலத்தில் பார்க்கிறோம். இந்த அவதூறு விடயங்கள் குறித்து உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதை அவதானிக்கிறோம். எனவே அவதூறு பரப்புவோர் அத்தனை பேரும் அவதானமாக இருக்க வேண்டும். சட்டம் என்றோ உங்கள் மீது பாயும் என்பதுதான் இந்த செய்தியின் மூலமாக சொல்லப்படுகின்ற விடயம். ஜனாதிபதி அந்த நாளில் டிசம்பர் ஜனாதிபதி என்ற ஒரு விடயத்தோடு தான் தன்னுடைய உரை அந்த நாளில் ஆரம்பித்தார். பகிரங்கமாக அவர் நேரடியாக கிண்டல் அடித்தது. அண்மையில் எதிர்த்தரப்பைச் சேர்ந்த கபீர் ஹாஷிம் அவர் ஒரு சில மாதங்களுக்கு முதல் குறிப்பிட்டிருந்தார், வருகின்ற டிசம்பர் மாதம் சஜித் பிரேமதாசவை ஜனாதிபதி ஆசனத்தில் அமர்த்துவதற்கான சகல நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த அரசாங்கம் நீண்ட காலத்துக்கு நிலைக்காது, அதாவது ஜனாதிபதியை நிலைக்க மாட்டார் என்பது போல தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தார். இதை அடுத்து சஜித் பிரேமதாசவை பற்றி எந்த ஒரு செய்திகள் வெளிப்படும் இடத்திலும் பல பேர் கிண்டல் அடிக்கின்ற ஒரு விடயமாக டிசம்பர் ஜனாதிபதி சஜித் பிரேமதாச என்று குறிப்பிட்டு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். சகஜமாக இப்பொழுது அதெல்லாம் கிண்டல் அடிக்கப்படுகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. ஒரு பக்கம் NPP என்று சொல்லப்படும் போது அது தொடர்ச்சியாக பொய்களை சொல்லி வருகின்ற ஒரு அமைப்பு என்று சொல்லி ஒரு பக்கம் விமர்சனம். சஜித் பிரேமதாசை பொறுத்தவரையில் அவர் ஆட்சிக்கே வரமாட்டார், அப்படி இருக்கும்போது டிசம்பரில் ஜனாதிபதியாக போறாரா? எனவே மக்களின் தெரிவில் வந்தவர் அனுரகுமார திசாநாயக்க மக்கள் ஜனாதிபதி, டிசம்பர் ஜனாதிபதி சஜித் பிரேமதாச என்று கிண்டல் அடிப்பதை சமூக வலைத்தளங்களில் நீங்களும் பார்த்திருக்கலாம். இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இருந்த ஒரு குஷி மூடோ எனவோ தெரியவில்லை, அதைத்தான் இன்றைய நாள் தன்னுடைய உரையின் ஆரம்பத்திலேயே தெரிவித்திருந்தார்.
දෙසැම්බර් වල ජනාධිපති වෙන්නේ එතකොට වෙන ආණ්ඩුවකද? ආ කවදා හරි දෙසැම්බර්. ඒ කියන්නේ කබීර් හසීම් මන්ත්‍රීතුමා දෙසැම්බර් වල සජිත් ප්‍රේමදාස ජනාධිපතිවරයා යයි කියපු ප්‍රකාශයේ ඇත්ත හරය කවදා හෝ දෙසැම්බර් වල. ඒකනේ. හොඳයි හොඳයි. එතන ඒක පාර්ලිමේන්තුව ඇතුලේ ආණ්ඩුව වටලා තියෙනවා. මහජනයා පාරට ඇවිල්ලා ආණ්ඩුව වැටලා තියෙනවා. හරිද? එහෙම නැත්නම් මැතිවරණ වලදී ආණ්ඩුව වැටලා තියෙනවා. මම කියන්නේ ඔය ආකාර තුනින්ම මේ ආණ්ඩුව වැටෙන්නේ නෑ ආපහු. හොඳට මතක තියාගන්න. හරි හරි හරි. නෑ ඡන්ද වලින් වැටෙනවා නම් පිළිගන්න. හොඳයි. ඒක මම පිළිගන්න. නෑ නෑ. කවුද දන්නවද කියන්නේ? මේ දෙසැම්බර් වල ජනාධිපති කියලා කියන්නේ කොහොමද? ඒ කියන්නේ වෙන ආණ්ඩුවක් හදාගෙනද? නෑ නෑ මම මේ කිව්වේ දැන් දෙසැම්බර් වල රයිට් රයිට්. හොඳ. මම මේ කියන්නේ දැන් නෑ මම මේ කිව්වේ මේකනේ. මම මේ කියන්න හදන්නේ දැන් දෙසැම්බර් වල හරි හරි. දෙසැම්බර් වල ජනාධිපති වෙන්නේ එතකොට වෙන ආණ්ඩුවකද? නෑ මේ ආ කියලා හරි. සම්පත් කියලා නේ සම්පත් ආ කවදා හරි දෙසැම්බර්. ඒ කියන්නේ කබීර්
ஜனாதிபதி சொன்ன அந்த கிண்டல் தொனி உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த டிசம்பரில் அல்ல, ஏதோ ஒரு டிசம்பரில் கபீர் ஹாசிம் ஜனாதிபதியாக்க போகிறார். எனவே எந்த ஒரு விதமாகவும் மக்களது ஆணை இல்லாமல் வாக்குகள் இல்லாமல் இந்த ஜனாதிபதி பதவியை மாற்ற முடியாது. எனவே டிசம்பரில் அல்ல, இந்த டிசம்பரில் அல்ல, எந்த டிசம்பரிலும் சஜித் பிரேமதாஸ் அவர்களினால் ஜனாதிபதியாக வர முடியாது என்பதுதான் தன்னுடைய தெளிவான விளக்கமாக தன்னுடைய உரையிலே இந்த நாளில் சொல்லியிருந்தார். இது இந்த நாளில் அவர் என்ன விடயங்களை சொல்ல போகிறார் என்பதற்கான ஒரு ஆரம்ப தொடக்கமாக அமைந்திருந்தது. அதைத் தொடர்ந்து அவர் எதிர்த்தரப்பு முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினர், கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா வெளியிட்டு வருகின்ற சில பொருளாதார விளக்கங்கள் குறித்தும், அமெரிக்க தீர்வை குறித்து ஏற்படக்கூடிய ஆபத்து மற்றும் இதர விடயங்கள், இந்த வியாபார இல்லாவிட்டால் வர்த்தக சுட்டன் போன்ற பல்வேறு விடயங்கள் குறித்து தன்னுடைய விளக்கங்களை சொல்லிவிட்டு ஹர்ஷ டி சில்வாவுக்கு ஒரு கிண்டல் ஒன்றை சொல்லியிருந்தார். தான் அவருடைய உரைகளை தொடர்ந்து அவதானிக்கிறேன், அவர் தவறான முறையில் இங்கே வழிநடத்த பார்க்கிறார் என்று சொல்லி ஒரு விடயத்தை சொல்ல, ஹர்ஷ டி சில்வாவும் பதிலுக்கு ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். ஜனாதிபதி அவர்களே, உங்களுக்கு நீங்கள் ஜனாதிபதியாக இருப்பதன் காரணமாக நாங்கள் உங்களை நேரடியாக பைட்டுக்கு எடுக்க முடியாது, அதாவது கிண்டல் அடிக்க முடியாது. எனவே நீங்கள் சொல்வதை நாங்கள் ஒரு பக்கம் கடந்து போகிறோம், ஆனாலும் நீங்கள் பேசுகின்ற விடயம் எங்களுக்கு தெரியும் என்பது போல தங்களோடு இடம்பெற்ற உரையாடலை பற்றி சொல்லியிருந்தார். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க அவரை மீண்டும் ஒரு தடவை மையப்படுத்தியிருந்தார். சிறு சிறு விடயங்கள் என்று சொல்லி அவர் குறிப்பிட்ட விடயத்தை சொல்லும்போது சிறியவர்கள் அப்படித்தான் பேசுவார்கள், ஆனால் நாங்கள் உண்மையில் பொறுப்பான விடயங்களை இங்கே பேச வேண்டும் என்று சொல்லி அதிலே ஒரு கண்டனத்தை தெரிவித்து அதை கொஞ்சம் கடிந்து கொண்டிருந்தார். ஜனாதிபதி மூன்று விடயங்களை இந்த நாளில் பிரதானமாக குறிப்பிட்டார் என்று சொல்லி ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் அறிக்கையில் குறிப்பிடப்படுகிறது. ஒன்று, நாட்டின் பொருளாதாரம் நிலையான வலுவான பாதையில் உள்ளது. அதுபோல நாட்டை கவிழ்க்க சதி செய்வதை பற்றி யோசிக்கவே வேண்டாம் என்று குறிப்பிடப்படுகிறது. மூன்றாவதாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் இப்பொழுது ஆன்லைன் சேஃப்டி பில் என்று சொல்லப்படும் நிகழ்நிலை காப்புச் சட்டம் ஆகியன நீக்கப்படும் என்று ஜனாதிபதி உறுதி வழங்கியிருக்கிறார். இந்த விடயங்கள் ஜனாதிபதியோ இன்றைய நாளில் உரையாற்றும் போது அவர் சொல்கின்ற விடயங்களாக அமையும் போது தன்னுடைய அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்காக திட்டமிட்ட பாதாள உலக குழுக்களை அண்மை காலத்தில் மீண்டும் தூண்டி விடுகின்ற நடவடிக்கைகள், அதுபோல வெடிச்சம்பவங்கள், துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் போன்ற சம்பவங்கள் இடம்பெற்று வருவதை பற்றி அவர் சுட்டிக்காட்டுகிறார். அப்படி இருக்கும்போது மறைக்கப்பட்ட குற்றங்கள், கடந்த காலங்களில் தீர்க்கப்படாத முழுமையான கொலை குற்றங்கள் மற்றும் விசாரணைகள் ஆகியன நீக்கப்படும் என்று சொல்லி இல்லாவிட்டால் விசாரித்து அவை இல்லாமல் ஆக்கப்படும் என்று குறிப்பிடுகிறார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதும் நிகழ்நிலை காப்புச் சட்ட மூலத்தை திருத்துவதும் இந்த அரசாங்கத்தின் மிக முக்கியமான நோக்கங்களாக இருக்கும் என்று ஜனாதிபதி உறுதி வழங்கியிருக்கின்றார். இதுபோல தங்களது நிலைப்பாடு பயங்கரவாத தடை சட்டம் குறித்து மிக தெளிவாக இருக்கிறது என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். தாங்கள் அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அது நீக்கப்பட வேண்டும் என்று சொல்கின்றனர். எனவே ஜனாதிபதி இன்றைய நாளில் மக்கள் மன்றிலே உலகத்துக்கே கேட்பது போல உறுதி வழங்கியிருக்கின்றார். இது எப்போது என்று கால எல்லை டைம் ஃப்ரேம் ஒன்று இப்பொழுது கேட்கப்பட வேண்டும் எதிர்க்கட்சியின். அதுதான் இங்கே பொறுப்பான விடயமாக நடக்க வேண்டும். எனவே இந்த இடத்துல ஜனாதிபதி எப்போது அதை நீக்குவார் என்று கேட்கப்படுகின்ற விடயமாக இங்கே இருக்கு. அதுபோல ட்ரம்பின் தீர்வை வரி மற்றும் இப்பொழுது ஐக்கிய ஐரோப்பிய அரசாங்கத்தோடு எடுக்கப்படக்கூடிய GSP+ பற்றிய நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டிருப்பதாக சொல்லியிருப்பதோடு ஜனாதிபதி அரசாங்கத்தின் மீது சுமத்தப்படுகின்ற மனித உரிமை குற்றச்சாட்டுகள் மற்றும் ஜனநாயக மீறல்கள் பற்றி சொல்லும் போது அவையெல்லாம் உறுதிப்படுத்தப்படும், இந்த அரசாங்கம் அதை பாதுகாக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றன என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். இதேபோல எதிர்க்கட்சிகள் இலங்கையிலே பல்வேறு அழிவுகள் ஏற்படும் என்று சொல்லி கடந்த காலங்களில் குறிப்பிட்ட விடயம் பற்றியும் ஜனாதிபதி சொல்ல தவறவில்லை. இதிலே அவர் சொன்ன உதாரணமாக பாகிஸ்தான் இந்திய நாடுகளுக்கு இடையில் காஷ்மீர் பஹல்காம் தாக்குதல் தொடர்பாக இடம்பெற்ற முரண்பாட்டின் போது பாகிஸ்தான் இலங்கையின் கொழும்பின் மீது குண்டு போடப் போகிறது என்று சொல்லி பல பேர் மிரட்டி இருந்தார்கள், எதிர்க்கட்சியினர் கனவு கண்டிருந்தார்கள் என்று சொல்கின்றார். அதே போல மறுபக்கம் இஸ்ரேல் மற்றும் ஈரான் நாடுகளுக்கு இடையிலான யுத்தத்தின் போதும் இலங்கைக்கான பாதிப்பு ஏற்படும், எண்ணெய் வள பிரச்சனை ஒன்று ஏற்படும் என்று சொல்லி இலங்கை கனவு கண்டதாகவும், இறுதியாக டொனால்டு ட்ரம்பின் தீர்வை வரை ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட வேளையில் இலங்கைக்கு அது பெரும் பாதிப்பை கொண்டு வரும் என்று எதிர்க்கட்சியினர் தவறான விடயங்களை கொண்டு வந்ததாக சொல்லி இதெல்லாம் குமந்திரணை, அதாவது சதித்திட்டங்களை எதிர்க்கட்சிகள் தீட்டிக் கொண்டு வந்ததாக அவர் இங்கே குற்றம் சுமத்தி இருந்தார். இதனாலும் ஜனாதிபதி இன்னொரு விடயத்தை மிக அழுத்தமாக சொல்லியிருந்தார். குறிப்பாக எதிர்க்கட்சிகள் என்ன வேண்டுமானாலும் அரசியல் செய்யட்டும், ஆனால் கடந்த காலங்களில் ஒரு சில அரசாங்கங்களை சுட்டிக்காட்டி அவர் சதி மூலமாக கவிழ்க்கப்பட்ட அரசாங்கங்கள், சதி மூலமாக மாற்றப்பட்ட அரசாங்கங்களை பற்றி சொல்கின்ற இந்த விடயத்தை கொஞ்சம் அவதானியுங்கள்.
මේ රාජ්‍ය පරිවර්තනය කරන්න පුළුවන්. ඒ සඳහා ස්ථිර අධිට්ඨානයෙන් යුතුව අපි වැඩ කරමින් ඉන්නවා. දැන් කිසිවෙක් ගමට ගිහිල්ලා පොඩි දේශ නිකන් ඉන්නත් බෑනේ. රැස්වීමක් තියෙන කමක් නෑ. මිනිස්සුන්ට කියන්න කමක් නෑ. අපිට කිසිත් තමුන්නාන්සේලා සංවිධානය වෙන්න, ජනතාව දැනුවත් කරන්න ඒවා මම දෙන්න ඕන අයිතියක් නෙවෙයි. ඒක තමුන්නාන්සේලාගේ අයිතිවාසිකමක්. ඒවට කිසි කෙනෙකුට බාධා වෙන්නේ නෑ. හැබැයි කුමන්ත්‍රණ කරන්න ලෑස්ති නම් තමන් ගාවට නීතිය එනකොට අරාජිකත්වයක් රටේ නිර්මාණය කරන්න ලෑස්ති නම් මම තමුන්නාන්සේලාට කියන්නම්. අපි T56 අත්අඩංගුවට ගත්ත කිරිබත් ගොඩදී ඒ පිටිපස්ස හඹාගෙන ගියා. හඹාගෙන යනකොට වවුනියාවේදී අත්බෝම්බ ප්‍රමාණයක් ගත්ත වවුනියාවේදී 80ක් අත්බෝම්බ 80ක් ටැංකියක. ඒ අත්බෝම්බ 80ම කොළඹට ගේන්න සැලසුම් කරපු බව තියෙනවා. તો කුමක්ද මේ කරන්න හදන්නේ? ඒ නිසා කුමන්ත්‍රණය කවුරු කොතනක ඒක පාතාලෙ උපයෝග කරගෙන වෙන්න පුළුවන්. ඒක හිමුදු පෙරදුණු කණ්ඩායම් යම් කුමන්ත්‍රණයක යෙදෙනවා නම්, දේශපාලන කුමන්ත්‍රණයක යෙදෙනවා නම් මතක තබා ගන්න මේ සද්භාවයෙන් මේ රට ගොඩනැගීම සඳහා යන ගමනට කිසි කුමන්ත්‍රණකරුවෙකුට ඉඩ දෙන්නේ නැහැ. නීති මත නම් නීති හදනවා. මේ රට ගොඩ ගන්න ඕන. පුළුවන් ද පරාජිත දේශපාලකයෙක් තමන්ගේ අහිමි වුණු වරප්‍රසාද නිසා තමන්ගේ අහිමි තමන්ට දඬුවම් ලැබේ කියලා තමන්ගේ හොරකම් ආරක්ෂා කරගන්න, තමන්ගේ අපරාධ ආරක්ෂා කරගන්න රටක කුමන්ත්‍රණයක ගොදුරු බවට පත් වෙන්න ඕනේ. ඒකට තමයි ආණ්ඩුව හදලා තියෙන්නේ. ඒ අනිත් ආණ්ඩු කුමන්ත්‍රණ වලට අල්ලන්න පුළුවන්. ඇල්ලුවනේ. 2001 ආණ්ඩුව වැට්ට කුමන්ත්‍රණයකින්. 2018 ආණ්ඩුව ඇල්ලුවේ කුමන්ත්‍රණයකින්. නේද? 2022 නම් ජනාධිපති පාවෙලා පත් වුණේ කුමන්ත්‍රණයක් මම නම් කිසිසේත්ම හිතන්නේ නැහැ. සමහර අය කියනවා මේක කුමන්ත්‍රණයකින් නෑ. එතුමා ඇවිල්ලා පාවෙලා ඇවිල්ලා ජනාධිපති බවට කුමන්ත්‍රණ නෙවෙයි. හැබැයි අපේ ඉතිහාසෙ කුමන්ත්‍රණ තියෙනවා. ආණ්ඩුව වැඩ කරනකොට ආණ්ඩුව වලට එරෙහිව කුමන්ත්‍රණ හදලා තියෙනවා. අපි හඳුනාගෙන තියෙනවා.
அந்த உரையில் அவர் நீண்டதாக கொடுத்த விளக்கத்தின் அடிப்படையில் சொல்கின்றார், இந்த நாட்டிலே எல்லா கட்சிகளுக்கும் அரசியல் செய்வதற்கான முழுமையான உரிமை இருக்கிறது.
තැන තැන
அது தான் வழங்க வேண்டிய உரிமை கிடையாது, அவர்களுக்கு இருக்கின்ற அடிப்படை உரிமை, அதுதான் தெளிவாக சொல்கின்றார். எனவே அதன் அடிப்படையில் கிராமங்கள் தோறும் சென்று தங்களுடைய பிரசாரங்களை நடத்தலாம், மக்கள் மத்தியில் உரையாற்றலாம், தங்களுடைய அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம், அதில் எந்த பிழையும் கிடையாது. ஆனால் சதி செய்ய முயலாதீர்கள், இந்த அரசாங்கத்தை சதி மூலமாக கவிழ்க்க முயலாதீர்கள், அது நடக்காது என்று சொல்லி உறுதியாக சொல்கின்றார். 2001ஆம் ஆண்டு அரசாங்கம் மாறியது இந்த சதித்திட்டம் மூலமாக. 2018 ஆட்சி மாற்றம் இடம்பெற்றது சதித்திட்டம் மூலமாக. 2022 பொறுத்தவரையில் அப்படித்தான் சொல்ல மாட்டேன் என்று குறிப்பிடுகிறார். அது சதி மூலமாக நடந்த விடயம் அல்ல. அதாவது கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்கே இந்த ஆட்சி மாறியதை பற்றி அவர் இங்கே குறிப்பிடும் போது அதை சொல்கின்றார். நான் அடிக்கடி சொல்வேன், முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச மீது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு ஒரு தனி மரியாதை இருக்கிறது. ஏதோ ஒரு விதத்தில் அவர்களை பற்றி, கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கத்தை பற்றி அவர் விமர்சிப்பார் தவிர கோட்டாபய பற்றி தனிப்பட்ட ரீதியில் அவர் விமர்சிப்பது கிடையாது.
அவர் மீதான குற்றங்கள் சுமத்துவது கிடையாது. அதுக்கு ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒரு பிரியம் ஒன்று இருக்க வேண்டும், அபிமானம் ஒன்று இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இன்றைய நாளிலும் அந்த உரையில் அதுதான் துணித்த விடயம். ஆனால் இந்த தன்னுடைய அரசாங்கத்துக்கு எதிராக அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற சதித்திட்டங்கள் குறித்து குறிப்பிடும் போது இந்த ஆயுதங்கள் மீட்கப்படுவது, T-56 ரக துப்பாக்கி ஒன்று அண்மையில் மீட்கப்பட்டு அது தொடர்பாக வவுனியாவுக்கு சென்று விசாரித்த விடையில் வவுனியாவில் கைக்குண்டுகள் பல மீட்கப்பட்டதை பற்றி அண்மை காலத்தில் செய்திகள் வெளியாகின. அதை பற்றி ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார். எனவே இதெல்லாம் தன்னுடைய அரசாங்கம், இந்த அரசாங்கம் அபிவிருத்தி பாதையில் செல்லும் போது அதை தடுப்பதற்காக இடம்பெறுகின்ற பல்வேறு சதித்திட்டங்கள், அதையெல்லாம் இந்த அரசாங்கம் பொறுத்துக் கொள்ளாது. நாட்டை சக்திமிக்க பாதையில் கொண்டு செல்ல வேண்டும், பொருளாதார வளர்ச்சியில் சரியான முறையில் கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், அதை அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். அடுத்த 4 ஆண்டுகளில் இடம்பெறப்போகின்ற திட்டங்கள் மற்றும் சட்டத்தின் ஆட்சி நிலைநாட்டப்படும். அதுபோல தேசிய சர்வதேச ரீதியாக எந்த ஒரு தொழில்துறையினரும் தொழில் முனைவோரும் முதன்முறையாக இலங்கையிலே அரசியல் அதிகாரம் திருடுவதில்லை என்று குறிப்பிடுகின்றார். தன்னுடைய உரையின் போது இன்னொரு விடயத்தை குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் ஆட்சியிலிருந்து தோற்றுப்போன ஆட்சியாளர்கள் தங்களுடைய வரப்பிரசாதங்கள் இப்பொழுது குறைவது பற்றி இருக்கும்போதுதான் இந்த விடயங்களை கொண்டு வருகின்றார்கள். எனவே அவர்களை மீண்டும் ஒரு தடவை அப்படியான சதி செயல்களில் ஈடுபட தாங்கள் விடப்போவதில்லை என்று குறிப்பிடுகின்றார். சட்டம் உங்களிடம் வரும்போது சதி செய்து நாட்டில் அராஜகத்தை உருவாக்க முயற்சித்தால் அதை அனுமதிக்க முடியாது என்பதுதான் அவர் சொன்ன விடயத்தின் தமிழ் பதம். எனவே யாராவது எங்கும் பாதாள உலகத்தை பயன்படுத்தி அல்லது தோற்கடிக்கப்பட்ட குழுக்கள் அரசியல் சதியில் ஈடுபட்டால் இந்த நாட்டை நல்லெண்ணத்துடன் கட்டியெழுப்பும் பயணத்துக்கு எதிராக எந்த சதித்திட்டமும் செய்ய தாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று குறிப்பிடுகின்றார். சட்டங்கள் போதாது என்றால் நாம் சட்டங்களை இயற்றுவோம். இந்த நாட்டை நாம் மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும். அவர்கள் இழந்த சலுகைகள் காரணமாகவோ அல்லது அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று நினைப்பதாலோ செய்யப்படும் சதிகளுக்கு நாடு இரையாக கூடாது என்று ஜனாதிபதி தன்னுடைய உரையிலே குறிப்பிடுகின்றார். இந்த ஜனாதிபதி குறிப்பிட்ட பொருளாதார மாற்றங்கள், அண்மை காலத்தில் இடம்பெற்று வருகின்ற பொருளாதார வளர்ச்சி குறித்த விடயங்கள், அண்மை காலமாக சில அமைச்சர்கள் குறிப்பிட்ட விடயங்கள் குறித்து பல்வேறு குழப்பங்கள் இடம்பெற்றிருந்தன. குறிப்பாக நேற்று கூட பிரதமர் ஹர்னி அமரசூரி அவர்கள் இந்த சிச்சி விட்ட ராக்கெட்டை பற்றி ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அது இலங்கையின் முதலீட்டு அமையம் வெளியிட்ட ஒரு தகவலை பற்றி சொல்லும் போது, அதை பற்றி குறிப்பிடும் போது இப்போது மீண்டும் ஒரு கேள்வி இன்றைய நாளில் நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்டது. எனவே அமைச்சர் ஒருவர் சொன்ன விடயம் சரியா, இல்லாவிட்டால் நேற்று ஹர்னி அமரசூரிய விடயம் குறிப்பிட்ட விடயம் சரி, அரசாங்கத்துக்குள்ளேயே இது பற்றிய குழப்பங்கள் இருப்பதாக இங்கே சொல்லப்படும் போது, எனவே இன்று பிரதமர், இன்று மன்னிக்கவும், ஜனாதிபதி என்று அதை பற்றிய முழுமையான விளக்கத்தை கொண்டு வருகிறார். கடந்த காலங்களில் உருவாக்கப்பட்ட பால் உற்பத்தி சாலையை பற்றி குறிப்பிட்டிருந்தார். இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ளே 1500 முதல் 1800 மில்லியன் கடன் பத்திரங்கள் திறக்கப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார். வாகன இறக்குமதி என்பது மோசமான மாஃபியா மூலமாக நிகழ்த்தப்பட முடியாது, இந்த அரசாங்கம் வகுத்திருக்கின்ற புதிய சட்டங்கள் மூலமாக கொண்டு வரப்படும் என்று குறிப்பிடுகிறார். இந்த ஆண்டு அதிக வெளிநாட்டு முதலீட்டின் ஆண்டாக அமைக்கப்பட்டுள்ளது என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார் என்று பல்வேறு விடயங்களை பற்றி அவர் இங்கே சொல்லியிருந்தார். 2015 முதல் 25 வரையிலான இலங்கையின் ஏற்றுமதி வரலாற்றின் விகிதங்களை பற்றியும் அவர் தன்னுடைய விளக்கத்தை கொண்டு வந்திருந்தார். எனவே இது ஒரு பொருளாதார விளக்கத்தின் அடிப்படையிலான உரையாகவும் எதிர்க்கட்சிகளுக்கு நிச்சயமாக சில விடயங்களை எச்சரிக்கின்ற ஒரு உரையாகவும் அமைந்திருந்தது. இந்த கடுமையான நடவடிக்கைகள் தொடரும் என்பதுதான் அவர் சொல்லுகின்ற ஒரு விடயமாக அமைந்திருந்தது. இந்த உரை நிகழ்த்தப்பட்ட பிறகு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அனுரகுமார திசாநாயக்க அவர்களது உரை குறித்து தன்னுடைய கண்டனத்தையும் வெளிப்படுத்தி, ஒரு பக்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பூசி மெழுகி சில விடயங்களை சொல்கிறார், அவர் சரியான பொருளாதார விளக்கங்கள் கொண்டு வருவதில்லை என்று ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறார். ரியாலிட்டி என்று சொல்கின்ற யதார்த்தத்தை பற்றி ஜனாதிபதி பேசுவதாக இல்லை என்று சொல்கின்றார். அவர் சில வேளைகளில் ஒரு கனவு கண்டு எழுந்து வந்து இங்கே உரையாற்றி இருக்கிறாரோ என்பது தன்னுடைய கிண்டலான விடயமாக சஜித் பிரேமதாச இங்கே குற்றம் சுமத்தி இருந்தார். குறிப்பாக அவர் இங்கே சொல்லும் போது குறிப்பாக ஒரு ஒரு கனவு கண்டு எழுந்து அதற்கான பதிலாகத்தான் இன்றைய நாளில் ஜனாதிபதி தன்னுடைய உரையாற்றினாரோ? இப்போது இருக்கின்ற பொருளாதாரத்துக்கான சவால்கள் மற்றும் இதர விடயங்கள் குறித்து ஜனாதிபதி எந்த ஒரு விளக்கத்தையும் வழங்கவில்லை. மாறாக செய்த விடயங்கள், இனி செய்ய எதிர்பார்த்திருக்கின்ற விடயங்கள் பற்றி தான் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று தன்னுடைய எதிர்ப்பை இங்கே பதிவு செய்திருந்தார். இந்த உரை இன்றைய நாளில் ஜனாதிபதியின் உரை ஒரு அழுத்தத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக மிக சிக்கலான ஒரு காலகட்டம், பொருளாதாரத்துக்கு சவாலான ஒரு காலகட்டத்தில் ஒரு நாட்டின் பொறுப்பான தலைவர் ஆற்றுகின்ற உரை கிடையாது என்பதுதான் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டிய ஒரு விடயம். இதேபோல இப்பொழுது 44 வீதத்திலிருந்து 20 வீதமாக அமெரிக்க தீர்வை குறைக்கப்பட்டது தங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்ற ஒரு விடயம். அது நிச்சயமாக தாங்களும் பாராட்டி வரவேற்றிருக்கிறோம். ஆனால் இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி எவ்வாறு உயர்த்தப்பட வேண்டும், அதுபோல இலங்கைக்கு வரப்போகின்ற வருவாயை எவ்வாறு கூட்ட வேண்டும் என்பது குறித்து அரசாங்கம் சரியான திட்டங்களை கொண்டு வருவதில்லை என்று குறிப்பிடுகின்றார். எனவே அரசாங்கம் தங்களால் இயலாத விடயங்களை மூடி மறைக்க இந்த கன்ஸ்பிரசி என்று சொல்லப்படுகின்ற விடயம், சதி திட்டம் தங்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படுகிறது, பல்வேறு சதி செயல்கள் மூலமாக தங்களுக்கு எதிரான ஆட்சி குழப்பங்கள் ஏற்படுத்தப்படுகின்றன என்று தங்கள் மீதே குற்றம் சுமத்துகிறார் என்று சொல்லி அந்த குற்றச்சாட்டை முற்றுமுழுதாக நிராகரித்திருந்தார். இதுபோல இந்த அரசாங்கத்திடம் சரியான திட்டங்கள் இல்லை எதிர்காலத்தில் முன்னேற்றங்களை காண்பதற்காக என்பது சஜித் பிரேமதாச மற்றும் எதிர்க்கட்சியினர் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விடயம். இதேபோல ஜனாதிபதி அண்மை காலமாக எழுந்து வருகின்ற பல்வேறு ஊடக விமர்சனங்கள் ஜனாதிபதியை பற்றி சொல்கிற விடயங்களை பற்றி சஜித் பிரேமதாஸ் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டுகிறார். ஜனாதிபதி தான் முன்பை போல ஒரு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அல்ல என்பதை அவர் உணர வேண்டும். அவர் இப்போது ஒரு ஜனாதிபதி என்பதை இங்கே குறிப்பிட வேண்டும். அவரை பொறுத்தவரையில் அவருடைய உரை ஒரு ஜனாதிபதியின் உரையாக இந்த நாடாளுமன்றத்தில் எதிர்பார்க்கப்பட்ட அந்த நீண்ட உரையில் எதிர்பார்க்கப்பட்ட நாடு எதிர்பார்க்கின்ற பொருளாதார விளக்கங்களை உள்ளடக்கவில்லை என்பதுதான் சஜித் பிரேமதாச சுமத்திய குற்றச்சாட்டு. ஹர்ஷ டி சில்வாவும் இதே போன்ற ஒரு விடயத்தை தான் சொல்லியிருந்தார். ஜனாதிபதி கொடுத்த விளக்கங்கள் உண்மையில் பலரை கிண்டல் அடிப்பதாக அமைந்திருந்ததை தவிர இந்த இடத்திலே எந்த ஒரு விளக்கத்தையும் இல்லாவிட்டால் நாடு எதிர்பார்க்கின்ற பொருளாதார ரீதியிலான சவால்களுக்கான தீர்வாக அமையவில்லை என்பது அவர் சுமத்துகின்ற விடயம். ஆனால் நாங்கள் இந்த நாளில் எதிர்பார்த்திருப்பது ஜனாதிபதி என்று குறிப்பிட்ட இந்த பொருளாதார மாற்றங்கள், அதை பற்றி நான் முழுமையாக ARV Loshan News Facebook பக்கத்திலே பதிவிடுகிறேன். எனவே நீங்கள் ஜனாதிபதியின் உரையின் முழுமையான சிங்கள உரை தான் இடம்பெற்றது, இந்த தமிழாக்கம் எதுவும் வழங்கப்பட்டிருக்கவில்லை இதுவரைக்கும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவிலே. எனவே நான் எழுத்து வடிவிலே அதை வழங்குகிறேன். இதன் மூலமாக நீங்கள் சொல்லப்பட்ட விடயங்களை புரிந்து கொள்ளலாம். அதுக்கு பிறகு உங்களுடைய விமர்சனங்கள், கருத்துக்கள் ஆகியவற்றை இங்கே சொல்லலாம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்திருப்பது இப்பொழுது அந்த பயங்கரவாத தடை சட்ட நீக்கம், அதுபோல ஆன்லைன் சேஃப்டி பில் என்று அழைக்கப்படுகிற நிகழ்நிலை காப்பு சட்டத்திலே திருத்தம், இந்த இரண்டு விடயங்களை ஜனாதிபதி உறுதி வழங்கியிருக்கின்றார். இதை விடாப்படியாக நின்று நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையும் நேற்று நாளில் மனித உரிமைகள் ஆணைக்குழு வால்கர் டர்க் இந்த அரசாங்கத்தின் மீது தன்னுடைய விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே எதிர்வரும் காலத்தில் இந்த அரசாங்கம் இது சம்பந்தமாக இருக்கக்கூடிய விடயங்களை பற்றி ஆராய்வோம். இப்படி இருக்கும்போது தமிழ் ஊடகவியலாளரான குமணன், இவர் குறிப்பாக முல்லைத்தீவு கிளிநொச்சி பிரதேசங்களில் தன்னுடைய சேவைகளை வழங்கி வருகின்ற ஒரு அற்புதமான ஒரு இளைஞர், துடிப்பான இளைஞர். அவருடைய படங்கள், செய்திகள் ஆகியவற்றை நானே பல தடவைகள் அவருடைய பெயரை குறிப்பிட்டு பகிர்ந்திருக்கிறேன். அவருக்கு பயங்கரவாத விசாரணை பிரிவு இப்பொழுது அழைத்திருக்கிறது முல்லைத்தீவுக்கு.
இதிலே முல்லைத்தீவு TID என்று அழைக்கப்படுகின்ற இந்த விசாரணை பிரிவு ஊடகவியலாளர் கணபதி பிள்ளை குமணனை விசாரணைக்கு அழைத்திருக்கின்றார்கள். வருகின்ற 17ஆம் தேதி காலை 10 மணிக்கு முல்லைத்தீவு அலம்பில் போலீஸ் நிலையத்தில் அமைந்துள்ள TID அலுவலகத்துக்கு முன்னிலையாகுமாறு அவரை அழைத்திருக்கின்றார்கள். ஆனாலும் இந்த அழைப்பாணையில் விசாரணைக்கான காரணம் என்ன என்று குறிப்பிடவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதை பற்றி அந்த அழைப்பாணை பற்றிய புகைப்படத்தை நீங்கள் இப்பொழுது திரையிலே பார்க்கலாம். குறிப்பாக இதிலே குறிப்பிடப்படுகின்ற விடயமாக இங்கே இருக்கும்போது எமது பிரிவினரால் விசாரணை மேற்கொள்ளப்படும் கீழே பெயர் குறிப்பிட்ட நபரிடம் விசாரணைக்கு அவசியமான வாக்குமூலம் பெறுவதற்காக 17/8/2025 தேதி 10 மணிக்கு காலை அலம்பில் போலீஸ் நிலையத்தில் அமைந்துள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவுக்கு வருகை தந்து நிலைய பொறுப்பதிகாரியை சந்திக்கவும். அது பொறுப்பதிகாரி என்பது எழுத்துப்படை நிறைய இருக்கிறது, பரவாயில்லை. தமிழிலே கொடுக்கப்படுகின்ற ஒரு அழைப்பாணையே உண்மையில் பாராட்டப்பட வேண்டிய விடயம். பெயர் குமணன் கணபதி பிள்ளை, விலாசம் குமுடமுனை என்று குறிப்பிடப்பட்ட அவருடைய அடையாள அட்டை இலக்கம் அத்தனையும் வழங்கப்படுகிறது. பயங்கரவாத தடுப்பு குற்ற விசாரணை பிரிவு முல்லைத்தீவு என்று இந்த அழைப்பாணை அனுப்பப்படுகிறது. இதன் மூலமாக இப்பொழுது இவர்கள் சொல்ல வருகின்ற விடயம் என்ன என்பதுதான் இப்பொழுது பல்வேறு அமைப்புகளது கேள்வி. குறிப்பாக இதை பற்றி முன்னாள் மனித உரிமைகள் ஆணையாளரான அம்பிகா சற்குணநாதன் இது பற்றி குறிப்பிடும் போது அவர் இங்கே குறிப்பிடுகின்றார், இவர் மீதான பல்வேறு அழுத்தங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. குமணன் வெளியிட்டு வருகின்ற செய்திகள் குறித்தான ஒரு பக்கம் அவர் மீதான அழுத்தமும் அவருக்கான ஒரு மறைமுகமான மிரட்டலாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். அண்மை காலமாக இந்த அழைப்பாணை மட்டுமல்ல, தொடர்ச்சியாக அவருக்கு மீண்டும் மீண்டும் இப்படியான மிரட்டல்கள் அண்மை காலமாக இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. அவரது வீட்டுக்கு வந்து அவரை தொடர்ந்திருக்கின்றார்கள், அவரை சோதனையிடுவதாக மிரட்டி இருக்கின்றார்கள். அதுபோல தொடர்ச்சியாக இப்படியான விடயங்கள் அவர் மீதான மிரட்டலாக அமைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது அம்பிகா சற்குணநாதன் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பதிவிலே குறிப்பிட்டிருப்பதை பார்க்கும்போது தனியே குமணன் மீது மட்டுமல்ல, இன்னும் பல பேர் இப்படியாக சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், அதுபோல ஊடகவியலாளர்கள் இந்த விடயங்கள் குறித்து பதிவிட்டு வருவோர் ஆகியோர் மறைமுகமான நேரடி மிரட்டல்களால் இப்பொழுது சொல்லப்பட்டு வருவதாக, இல்லாவிட்டால் அவர்கள் முடக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அதுபோல கடந்த காலங்களில் இவ்வாறு செயற்பட்டவர்கள், முன்னாள் போராளிகள் சீர்திருத்தத்துக்குள்ளாகி இப்பொழுது வெளியே வந்திருப்போர் ஆகியோரது அன்றாட வாழ்க்கை கேள்விக்குறியாகி இருப்பதாகவும் அம்பிகா சற்குணநாதன் தன்னுடைய பதிவிலே குறிப்பிடுகிறார். இது நிச்சயமாக மனிதர்கள் மீதான மிரட்டலாக அமைந்திருக்கிறது, அவர்கள் மீதான அவர்களது அடிப்படை உரிமை மீறல்களாக அமைந்திருக்கின்றன என்று சொல்லி தன்னுடைய பதிவிலே அவர் குறிப்பிடுகின்றார். பல்வேறு அமைப்புகளும் தங்களுடைய கண்டனங்களை இது பற்றி வெளிப்படுத்தியிருக்கிறது. அரசாங்கமும் நீதி அமைச்சரும் இது குறித்து அவதானம் செலுத்த வேண்டும் என்பதை நாங்கள் இப்பொழுது குறிப்பிடுகின்ற விடயம். இதனால் இன்னும் ஒரு விடயமும் இங்கே நாடாளுமன்றத்திலே உரையாற்றும் போது சொல்லப்பட்டிருந்த ஒரு விடயமாக அமைந்திருந்தது. நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட ராஜபக்சேக்கள் முன்பு குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் ஆகியோர் மீது தொடர்ச்சியாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும், அவர்கள் மீதான விசாரணைகள் முடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கிறோம். எனவே தொடர்ந்து வரும் நாட்கள் அவர்கள் மீதான அதிகமான விசாரணைகள், அதுபோல ஒரு சில முக்கியமான கைதுகள் இடம்பெறலாம் என்று கருதப்படுகிறது. இப்போது நாங்கள் இந்த நாளில் மிகுந்த பரபரப்பாக மாறியிருக்கின்ற இந்த பொரளை துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை பற்றி பார்க்கலாம். கொழும்பில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் மிகப்பெரிய அண்மை காலத்தில் பதிவான பெரிய ஒரு பரபரப்பான விடயமாக மாறியிருக்கிறது. இதில் 5 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். பொரளை சகஸ்ரபுர பகுதியிலே இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இன்று இரவு இடம்பெற்றிருக்கிறது. காயமடைந்தவர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் இப்பொழுது அனுமதிக்கப்படுகிறார்கள். மோட்டார் சைக்கிளில் வந்த 2 பேர் வழமை போல் அண்மை காலமாக பயன்படுத்தப்படுகின்ற T56 ரக துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீசார் இப்பொழுது இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். பொரளை பகுதி, குறிப்பாக இந்த சகஸ்ரபுர பகுதி மற்றும் அதனை அண்மித்த பல்வேறு இடங்கள் அண்மை காலமாக அண்மை காலமாக இல்லை, ஒரு சில காலத்துக்கு முதல் கடுமையான பாதாள உலக நடவடிக்கைகள், போதைப் பொருள் நடவடிக்கைகள் மூலமாக அதிகமாக பேசப்பட்ட இடம். ஆனால் இப்போது திடீரென்று மீண்டும் பொரளை பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதும் ஐவர் காயப்பட்டிருப்பது, யாரோ ஒருவரை குறிவைத்தால் அவற்றை ஒரு கும்பல் மீது தாக்குதல் நடத்தப்படுவதற்கான மற்றொரு கும்பலின் முயற்சியான கேள்வி இங்கு எழுந்திருக்கிறது. அதேவேளையில் மகரகம நாவின பகுதியில் நேற்றைய நாளில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் குறித்து CCTV பதிவேடும் பல்வேறு செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. நாவின பகுதியில் இடம்பெற்ற பஸ் தரிப்பிடத்துக்கு முன்னால் நேற்றைய நாளில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம், அதுவும் இரவு வேளையில் இடம்பெற்றிருக்கிறது. அண்மை காலமாக நாங்கள் அவதானித்து பார்த்தோம், திகிவடை கல்கிசை பகுதி, கொழும்பின் புறநகர் பகுதி, கந்தானை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பகல் வேளையில் இடம்பெற்றன. ஆனால் இந்த இரண்டு சம்பவங்களும் இப்பொழுது இரவு வேளையில் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த சம்பவம் குறித்து, நேற்றைய நாளில் இடம்பெற்ற மகரகம நாவின சம்பவம் குறித்து வெளியான சில தகவல்கள் உண்மையில் கொஞ்சம் அச்சமுற வைப்பதாக அமைந்திருக்கிறது. நேற்று இரவு 8 மணி அளவில் மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத 2 பேர் ஒரு ராணுவ சிப்பாய் மீதே துப்பாக்கி பிரயோகத்தை நடத்தியிருக்கின்றார்கள். அந்த காயமடைந்தவர் ராணுவ சிப்பாய். இதிலே காயமடைந்த அந்த சிப்பாய் இப்பொழுது கழுபோவில போதனா வைத்தியசாலையில் கடுமையான பாதுகாப்புகளின் மத்தியில் சிகிச்சை பெற்று வருகிறார். அதுக்கு பிறகு அவர் இன்று கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக ஒரு தகவல். இவர் கட்டுக்குருந்த ராணுவ முகாமில் கடமையாற்றுகின்ற 28 வயதுடைய ஒரு ராணுவ சிப்பாய் என்பது விசாரணைகள் மூலம் தெரிய வந்திருக்கிறது. இவர் தெஹிவளை கழுபோவில பிரதேசத்தைச் சேர்ந்தவர். ஆனால் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கோஸ்மல்லி என்பவர் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த ராணுவ சிப்பாய்க்கு அண்மையில் மிரட்டல் விடுத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. என்ன காரணத்தால் நேற்றைய நாளில் இவர் கடமையில் இல்லாத ஒரு நாளாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் மகரகம நாவின பகுதிக்கு இவர் என்ன காரணத்தால் சென்றார்? அந்த வேளையில் இவருக்கு ஏற்கனவே மிரட்டல், இவருக்கு இருந்த கொலை மிரட்டல் குறித்து இவருக்கு தகவல் சரியான முறையில் சொல்லப்பட்ட பிறகு பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொண்டிருந்தார் என்ற பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. ஆனால் இது குறித்த இப்போதைய விசாரணைகள் மூலமாக கோஸ்மல்லி என்று அழைக்கப்படுகின்ற அண்மைக்கால ஒரு சில சம்பவங்களோடு பெயர் பதிவான இவர் குறிப்பாக தெற்கு பகுதியிலும் அதுபோல கல்கிசை ரத்மலான பகுதியில் அண்மை காலத்தில் இடம்பெற்ற சம்பவங்களோடும் கோஸ்மல்லியின் பெயர் பதிவு செய்யப்பட்டது. இவர் தொலைபேசி மூலமாக அழைப்பு விடுத்து நாவின பிரதேசத்துக்கு அழைத்திருக்கிறார் இந்த குறித்த சிப்பாயை. அதற்கு பிறகுதான் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இரண்டு பாதாள உலக கும்பல்களுக்கு இடையில் இடம்பெற்ற தகராறு காரணமாக இடம்பெற்றதாக ஒரு சந்தேகம் இருக்கிறது. எனவே பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த அண்மையில் பட்டோவிட்ட அசங்க என்பவரது பெயர் இவ்வாறு பேசப்பட்ட ஒரு விடயமாக அமைந்திருந்தது. படோவிட் என்று சொல்லப்படுவது கல்கிசை பிரதேசத்தில் இருக்கின்ற ஒரு இடம். எனவே அந்த கும்பலைச் சேர்ந்தவரால் யாராவது ஒருவரால் இந்த தாக்குதல் சம்பவம் மேற்கொண்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. எனவே அண்மை காலமாக சொல்லப்பட்டு வரும் விடயம், ஜனாதிபதியை பகிரங்கமாக ஏற்றுக்கொண்ட ஒரு விடயம், இராணுவத்தினருக்கு பாதாள உலக கும்பலோடு நெருக்கமான தொடர்பு இருக்கிறது என்பது மீண்டும் ஒரு தடவை நிரூபிக்கப்பட்ட ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. ஆனாலும் நேற்றைய நாளின் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாலும் இதுவரைக்கும் இன்னும் முழுமையான தகவல்கள் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்ற காரணத்தாலும் இது பற்றி இப்போதைக்கு சந்தேகம் மட்டுமே தெரிவிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கிறோம். எனவே தொடர்ந்து வரும் நாட்கள் இது பற்றிய முழுமையான விசாரணை விடயங்களை வெளிப்படுத்துகின்ற நாட்களாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது பாடசாலை மாணவர்கள் எதிர்பார்த்திருக்கின்ற இரண்டு விடயங்களை சொல்லப் போறேன். ஒன்று, இன்றைய நாளில் இந்த பரீட்சைகள் எல்லாம் முடிவடைந்து பாடசாலையின் தவணைக்காலம், முதலாம் தவணைக்காலம் இன்றைய நாளில் இரண்டாம் தவணைக்காலம் விடுமுறை விடப்படுகிறது. எனவே இன்றைய நாளில் இரண்டாம் தவணைக்கான கல்வி நடவடிக்கைகள் அத்தனை முடிவுக்கு கொண்டு வரப்படுகின்றன. கடந்த பொருளாதார சீரழிவு, அதற்கு முதல் COVID-19 காலத்துக்கு பிறகு இந்த பாடசாலை மட்ட கல்வி நடவடிக்கைகள் தவணைகள் எல்லாம் முழுக்க முழுக்க மாறி போயிருக்கின்றன. அரசாங்க பாடசாலைகள் ஒரு விதம், தனியார் பாடசாலைகள் ஒரு விதம் என்ற குழப்பம் இருக்கிறது. அதுபோல முதலாம் தவணை இரண்டாம் தவணை என்பதில் அனைவருக்கும் குழப்பம் இருக்கிறது. இதெல்லாம் இந்த வருடத்தோடு மாற்றுவோம் என்று உறுதி வழங்கி இருந்தது அரசாங்கம். ஆனால் முதலாம் தவணையில் அந்த மாற்றம் இடம்பெறவில்லை. இந்த இரண்டாம் தவணையிலிருந்து இனி இந்த மாற்றம் சீராக இருக்கும் என்று கருதப்படுகிறது. காரணம், இந்த இரண்டாம் தவணைக்கான கல்வி நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவடைந்து மூன்றாம் தவணை வருகின்ற 18ஆம் தேதி திங்கட்கிழமை ஆரம்பிக்கும். மூன்றாம் தவணைக்கான கல்வி நடவடிக்கைகள் இரண்டாம் கட்டம் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி ஆரம்பித்து டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும் கல்வி அமைச்சர் தெரிவித்திருக்கிறது. இது பற்றி தான் பல பேருக்கு இருக்கின்ற குழப்பம். இதில் மூன்றாம் தவணை இரண்டாம் தவணை இரண்டு கட்டங்கள் என்று சொல்லி குறிப்பிடப்படுகின்ற விடயம் குறித்து குழப்பம் ஒன்று இருக்கிறது. அநேகமாக இந்த வருடத்தோடு இந்த குழப்பங்கள் நீங்கி முதலாம் தவணை சரியாக ஏப்ரல் மாதத்தில் நிறைவடையும் விடுமுறைகளோடு, இரண்டாம் தவணை ஆகஸ்ட் மாதத்தில், மூன்றாம் தவணை டிசம்பர் மாதத்திலிருந்து மாற்றம் இல்லாமல் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை மறு மதிப்பீட்டு பெறுபவர்கள் இப்பொழுது வெளியிடப்பட்டுள்ள ரீகரெக்ஷன். இவை பற்றி நீங்கள் donuts.lk என்று அழைக்கப்படுகின்ற பரீட்சைகள் திணைக்கள இணையதளத்தில் சென்று நீங்கள் முழுமையாக இதை பற்றி பார்வையிடலாம் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. இவைதான் இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கக்கூடிய விடயங்கள். இன்றைய நாளின் செய்திகள் குறித்த உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை தொடர்ந்து எதிர்பார்க்கிறேன். விரிவான செய்திகள், விளக்கமான செய்திகள் இங்கே வந்தாலும் எழுத்து வடிவிலே அந்த செய்திகளை பற்றிய முழுமையான பதிவுகளை நீங்கள் ARV Loshan News என்ற Facebook பக்கம் மூலமாக நீங்கள் அவற்றை பார்க்கலாம். அங்கே முழுமையான செய்திகள் ஒவ்வொரு நாளும் பதிவிடப்பட்டு வருகின்றன காணொலிகளோடு. இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.